ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். பெஜுலசாலையும் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு டிஃபன் ரெசிபி தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறது. இது வந்து சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும். இந்த தேங்காய் பூ சாதத்தோட உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சு சாப்பிட்டா இன்னுமே டேஸ்ட் நல்லா இருக்கும். ஃபஸ்ட் டைம் என்ன சேனலை பார்க்குறேன்னு சொன்னால் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு நான்ஸ்டிக் பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்திருக்கேன். தேங்காய் எண்ணெய் தான் வந்து இதுக்கு ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். அதோட ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே நல்லா மெல்ட் ஆனதும் ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்திருக்கேன். வேர்க்கடலை சேர்க்கக்குள்ள வந்து டேஸ்ட் இன்னுமே நல்லா இருக்கும். இதை வந்து கோல்டன் ப்ரௌன் கலருக்கு நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. இப்போ அதில் ஒரு டீஸ்பூன் வடைப்பருப்பு சேர்த்திருக்கேன். அதோட உளுந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே எண்ணெயில் நல்லா வதக்கி எடுக்கணும். இப்போ ப்ளம்ஸ் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்திருக்கேன். இதெல்லாம் சேர்க்கும்போது உங்களுக்கு இந்த தேங்காய் பூ சாதம் இன்னுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதும் இதில் ஒரு டீஸ்பூன் நச்சீரக பவுடர் சேர்த்திருக்கேன். நீங்கள் நச்சீரக பவுடர் இல்லாட்டி நச்சீரகத்தை சேர்த்துக்கோங்க. இப்போ நல்ல ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கைப்பிடி சேர்த்திருக்கேன். இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு பிறகு நாம் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து இதோடு சேர்க்கலாம். தேங்காய் துருவல் வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது கலர் சேஞ்ச் ஆகப்படா. லேசாக வதக்கினதுக்கு பிறகு நாம் வடித்து வச்ச சாதத்தை இதோட சேர்க்கலாம். நீங்கள் சாதம் சேர்க்கக்குள்ள வந்து நேரத்தோடு நீங்கள் சமைச்ச சாதமாக இருந்தால் ரொம்பவுமே நல்லா இருக்கும். உடனே வந்து சமைச்சு சேர்க்கக்குள்ள வந்து உங்களுக்கு உதிரியாக கிடைக்க மாட்டேன். அதால் நல்லா சூடு ஆறினதுக்கு பிறகு வந்து சாதத்தை இதோடு சேர்த்துக்கோங்க. இப்போ சாதத்தை சேர்த்ததுக்கு பிறகு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் இருக்கிற தேங்காய்ப்பும் சாதமும் நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ இதில் வந்து காரத்துக்கு கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்திருக்கேன். இது ஆப்ஷனல் தான். நீங்கள் பச்சை மிளகா கூட உண்டை சின்ன சின்ன கட் பண்ணி சேர்க்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறம் அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா குக் பண்ணி சர்வ் பண்ணிடலன்னு சொன்னால் நம்மளோட தேங்காய் பூ சாதம் ரொம்பவுமே சுவையாக ரெடி ஆயிரும். இது செய்கிறது ரொம்பவுமே ஈஸி. கட்டாயம் வந்து டிஃபனுக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.